இன்ஸ்டாவில் வைரலாக போன Dindigul ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி ரெசிபியை நாட்டுக்கோழி சிக்கனில் கடாயில் செஞ்சுருக்கேன். இந்த நாட்டுக்கோழி chicken biriyani டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி செய்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் செஞ்சிடலாம். சீரக சம்பா அரிசி ஒரு கப் எடுத்து 2-3 நேரம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஊற வைக்கணும். அரிசி அரை மணி நேரம் வரைக்கும் தண்ணீரில் ஊறட்டும். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக அரை கிலோ நாட்டுக்கோழி கறியை குக்கரில் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு, 1 கப் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி ஸ்டவ்வில் வச்சிடலாம். குக்கர் 4 விசில் வந்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பிரியாணி பவுடர் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பிளேட்டில் 2 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை, சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், நல்ல மிளகு அரை டேபிள் ஸ்பூன், 10 முந்திரி பருப்பு, 6 ஏலக்காய், 6 கிராம்பு, 2 நட்சத்திரப்பூ, 2 துண்டு பட்டை, 1 டேபிள் ஸ்பூன் கடல் பாசியும் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பிரியாணி பவுடர் இந்த மாதிரி இருக்கணும். இதிலிருந்து 2 ஸ்பூன் பவுடர் மட்டும்தான் நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறோம். மீதியை ஒரு பாக்ஸில் கொட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. நெக்ஸ்ட் டைம் பிரியாணி செய்யும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ரெசிபிக்கு தேவையான வெங்காய பேஸ்ட்டு ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் சின்ன வெங்காயம் 20, 6 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, 4 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பிரியாணி செய்கிறதுக்கான எல்லா ப்ரிப்பரேஷன்ஸுமே நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். ஃபைனலாக பிரியாணி கிளற ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் நெய்க்கு பதிலாக 1.5 டேபிள் ஸ்பூன் நெய், 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் கூட நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து கடாயில் நம்ம கிரைண்ட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயம் பேஸ்ட்டை சேர்த்துட்டு கூடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பிரியாணி பவுடர்லேருந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். மல்லித்தழையும் புதினாத்தழையும் சேர்த்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கணும். 1/4 கப் தயிர், பாதி எலுமிச்சை பழசாரம் பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணுற கடாய் வந்து நல்லா அடி கனமானதாக இருக்கணும். தின்னான கடாயில் நீங்கள் இந்த பிரியாணியை செஞ்சீங்கன்னா பிரியாணி வந்து அடி பிடிச்சிடும். அதனால் நல்லா அடி கனமான கடாயில் தான் நம்ம இந்த பிரியாணியை செய்யணும். மசாலா எல்லாமே நல்லா கொதித்ததும் நம்ம வேக வச்ச chicken பீஸை மட்டும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். chicken கூட மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடாயை மூடி வச்சிடலாம். ஸ்டவ் லோ ஹீட்லேயே இருக்கட்டும். மசாலா எல்லாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் chicken வேக வச்ச தண்ணீரோட சேர்த்து 2 கப் தண்ணீர் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா 1 கப் அரிசிக்கு நம்ம 2 கப் தண்ணீர் கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு கடாயை மூடி வச்சிடலாம். தண்ணீர் நல்லா கொதித்ததும் ஊற வச்ச சீரக சம்பா அரிசியையும் நான் சேர்த்துக்கிறேன்.
நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். அரிசியோட அளவுக்கு தண்ணீர் வற்றியதும் நம்ம தம் போடணும். இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணீரும் ஒரே அளவில் இருக்குது. இந்த டைமில் நம்ம தம் போடணும். அதுக்கு ஒரு தோசைக்கல்லை சூடு பண்ணி அதுக்கு மேலே கடாயை வச்சிடலாம். தம் போடும்போது ஸ்டவ் லோ ஹீட்டில் வச்சுடுங்க. கொஞ்சம் மல்லித்தலையும் புதினாத்தலையும் மேலே தூவிட்டு வாழை இலையை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுடுங்க. கடாயை மூடி வச்சிடலாம். 20 நிமிஷம் இந்த Dindigul பிரியாணிக்கு நம்ம தம் போடணும். இப்போ பாருங்கள், 20 நிமிஷம் ஆயிடுச்சு. கடாயை ஓப்பன் பண்ணி வாழை இலையை வெளியே எடுத்துடலாம். பிரியாணி அடிப்பிடிக்காமல் கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. பாருங்கள், அரிசியும் நல்லா வெந்திருக்கு. ஹோட்டலில் சாப்பிட்றத போலவே டேஸ்ட்டாக வீட்டிலையே நீங்கள் இந்த பிரியாணியை செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் சொல்லக்கூடாதுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Annam Creation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.